உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். சரி வச்சீங்க. நான் ஜெயிப்பனா ஜெயிக்க மாட்டேனான்றது அடுத்த கேள்வி.
ஏன் நான் என்ன சத்தியமா நான் உங்க கல்லடிக்கிறேன், நீங்க ஜெயிச்சு வருவீங்க.
உங்களுக்கு நாங்க நிச்சயமா ஒரு நல்லது செஞ்சுட்டு தான் போவோம். அது வரைக்கும் சந்தோஷம்.
வாய் முகூர்த்தம் பலிக்கட்டியா?
பறிக்கணும்.
நம்ம சின்ன ஏற்கலப்ப சின்ன ஞாபகம் இருக்கா?
வீட்டை பத்திரமா வச்சுக்கோங்க.
விவசாயி செல்வம்.
தொகுதியில நான் தான் வேட்பாளரா போட்டியிடுறேன். எனக்கு கொடுத்த வாய்ப்பு கொடுங்க. MBA படிச்சிருக்கேன், ஒரு படிச்ச வேட்பாளர்.
சரி.
உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லையா? இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், இந்த என்ன சொல்றது, உலகத்திற்கே சோறு போற விவசாயியை பாக்குறதுன்றது அவங்கள பாதுகாக்குன்றதும் இல்ல. உங்களை ஒரு அலட்சியமா தான் பாக்குறாங்க. பேங்கா இருக்கட்டும், இல்ல எல்லார் மத்தியிலும் ஒரு அரசியல்வாதிகளா இருக்கட்டும், உங்களை ஒரு அலட்சியமா ஒரு கிள்ளிக்கிறையா தான் பாக்குறாங்க. நாங்க அப்படி இல்ல. விவசாயத்துக்காக ஒரு கட்சி போராடுறதுனால சீமான் மட்டும்தான், சீமானா மட்டும்தான், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒரு மாத்தி ஓட்டு போடுங்க. எங்களோட கொள்கையை பாத்தீங்க அப்படின்னா விவசாயத்தை அரசு தொழிலா ஆக்கணும். என்னன்னா உங்களுக்கு தெரியாது ஒண்ணுமே இல்ல. அந்த டாஸ்மாக்ல இன்னைக்கு வேலை பாக்குறவங்க கவர்மெண்ட் ஜாப் போட்டு உட்கார வந்து சம்பளம் கொடுத்து ஏசி ரூம்ல உட்கார வச்சிருக்காங்க. நம்ம இன்னைக்கு வெயில் பார்க்காம மழைன்னு பார்க்காம கடன் உடனே வாங்கி நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடையாது. உங்களுக்கு மாசம் மாசம் ஓய்வூதியம் கொடுக்கும். இது சும்மா ஒரு பெயரளவுக்கோ இல்லை. நீங்க இதை படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வேளாண்மை அரசு பணி, ஆடு மாடு கோழி வளர்த்தல் அரசு பணி இப்படின்னா நாங்க சொல்றோம். வாய்ப்பு கொடுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரட்டும். 11 முறை இங்க கம்யூனிஸ்ட் கட்சி வென்றிருக்காங்க. இதுவரை என்ன பண்ணிட்டாங்க அவங்க? வந்து இதுவரையும் மக்களுக்காக எந்த அடிப்படை வசதி பண்ணி கொடுத்தோ, இல்ல விவசாயத்துக்கான முக்கியத்துவம் கொடுத்தோ, இல்ல விவசாயிகளை பாதுகாத்தோ ஒண்ணுமே இல்ல. கஜா புயல கூட உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா உண்டு உங்களுக்கு ஓட்டு. நீங்க பயப்படியா.
பேசுங்க.
கண்டிப்பா உண்டு உங்களுக்கு ஓட்டு.
ஓட்டு போடுங்க.
அப்புறம் என்ன சொல்றது?
ஏன்னா உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல. 50-60 வருஷ காலம் அதிமுக திமுக தான் மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருக்கு.
ஆமா, உங்களை ஒரு வருஷம் விடுறோம், நீங்க வாங்க.
என்ன மாற்றம் வந்திருக்கு? வாங்க, என்னாச்சு? விவசாயம் முன்னேறி இருக்கா?
அப்புறம் என்ன, மாறி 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 வந்துதான் ஆகணும்.
விவசாயிகள் முன்னேறி இருக்காங்க? இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும்.
ஒருத்தனுக்கே போடக்கூடாது ஓட்டை.
இல்ல நீங்களே சொல்லுங்க. நீங்க அவங்க ஆட்சி தரத்துல பாத்தீங்க, என்ன மக்களுக்கு செஞ்சுட்டாங்கன்னு நீங்க சொல்லுங்க.
நான் திமுக தான் இருக்கேன், உண்மையை சொல்றேன். நான் இந்த நட போட மாட்டேன்.
இந்த பில் நீங்க ஏன் ஜெயிக்க போறீங்க? வாங்க வாங்க.
போதுங்களா?
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.